வந்திருக்கீங்க?
தெரியல.
ஏ, தெரியலையா? சரி,
எனக்கு அந்த அந்த லைன் மட்டும் தான் தெரியாதா?
பொங்கல்னா என்ன ஆக்சுவலா?
பொங்கல் எனக்கு தெரியாது.
உங்களுக்கு என்ன தெரியும் பொங்கல் பத்தி சொல்லுங்க பார்க்கலாம்.
பொங்கல் ஒரு ஃபுட்டு.
ஆ, எதுக்காக வந்திருக்கீங்க? பொங்கல் செலிப்ரேஷன் பண்றதுக்கு.
பொங் அதான்.
ஓகே, எப்படி
அவ்வளோவா துபாய் வர மாட்டோம். அங்க ஃப்ரெண்ட்ஸை மட்டும் தான் பார்க்க மாட்டோம்.
உங்க பேர் என்ன? எங்கேருந்து வந்திருக்கீங்க?
தெரியல.
ஏ, தெரியலையா? சரி, நீங்க ஸ்கூல் போறீங்களா?
இல்ல இல்ல, ஏப்ரல்ல தான்.
இல்லையா? ஓகே, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
ஏப்ரல். பொங்கல் செலிப்ரேஷன் பார்க்கறதுக்கு.
ஓகே, பொங்கல் செலிப்ரேஷன் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
எனக்கு
பொங்கல்னா என்ன ஆக்சுவலா?
பொங்கல்னா எனக்கு தெரியாது.
தெரியாதா? ஓகே ஓகே, நீங்களும் பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கீங்களா? உங்களுக்கு என்ன தெரியும் பொங்கல் பத்தி சொல்லுங்க பார்க்கலாம்.
பொங்கல் ஒரு ஃபுட்டு.
பொங்கல் பொங்கல் ஒரு ஃபுட்டா?
ஆமா,
ஓகே, அது எப்படி இனிப்பா இருக்குமா காரமா இருக்குமா?
ஸ்வீட்டா.
ஸ்வீட்டா இருக்குமா? உங்களை மாதிரியா? சரி, ஓகே. இப்போ gift கொடுக்கலாமா? அப்போ நான் உங்களுக்கு gift வேணும்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் சொல்லணும், ஓகேவா?
ஆ ஆ ஆ ஆ எனக்கு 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 எனக்கு
யார் ஃபர்ஸ்ட் சொல் யார்? ஓகே, துபாய் ஃப்ளாக் இருக்குல்ல, அதில் எத்தனை கலர் இருக்கு சொல்லுங்க.
Four
Four, correct. என்னென்ன கலர் சொல்லுங்க பார்க்கலாம்.
green, white, black, red.
ஆ, okay Okay, correct. கை தட்டுங்க எல்லாரும்.
என்கிட்ட கேளுங்க.
உங்ககிட்ட கேட்கலாமா?
செவன்.
செவன் எமிரேட்ஸ் இருக்கா? Okay, correct. என்னென்ன எமிரேட்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம், பேர் சொல்லுங்க.
Sharjah, Fujairah, அதுக்கப்புறம் Dubai, Abu Dhabi, Umm Al Quwain, அதுக்கப்புறம் ஃபுஜைரா,
Okay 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 okay. ஆ ஆ அஞ்சு சொல்லிட்டீங்க, என்ன ரெண்டு?
Ras Al Khaimah,
ஆ,
Abu Dhabi,
Abu Dhabi.
Ajman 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 Ajman.
Okay okay okay
எனக்கு அந்த அந்த லைன் மட்டும் தான் தெரியாதா?
ஓகே, இப்போ சொல்லுங்க சொல்லுங்க.
அதர முதர இழுத்தெல்லாம் ஆதி பகவன்.
ஆ ஆ சொல்லுங்க சவுண்டா.
அதுக்கப்புறம்
முதற்று.
உதற்றே உதற்றே உள்ளது.
Okay, super super. உங்களுக்கு தெரியுமா திருக்குறள்? நீங்க
தெரியாது. Blue என் favourite colour blue.
Okay ஓகே ஓகே.
என்ன நான் தக்கி எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு என்ன கலர் வேணும்?
நான் ப்ளூ.
ப்ளூவா?
ரெட்.
ப்ளூ.
நான் தக்கி எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு ரெட்டு.
ரெட். Thank you.
உங்களுக்கு ஓகே. பாப்புக்கு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இது எப்படி யூஸ் பண்ணுவீங்க சொல்லுங்க. ஓப்பன் பண்ணலாமா?
ஆ, ஹாய், எதுக்காக வந்திருக்கீங்க? பொங்கல் செலிப்ரேஷன் பண்றதுக்கு. ஓகே, எப்படி ஜாலியா இருக்கா?
Yes.
நம்ம யூஏஇ ஃபிளாக் இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களா ஃபிளாக்?
You ah
okay, எத்தனை கலர் இருக்கு அந்த ஃபிளாக்ல?
Four.
Four இருக்கா? சொல்லுங்க, என்னென்ன கலர்ஸ் இருக்கு சொல்லுங்க.
Red, white, black, green.
ah Super super super, கரெக்டாக சொல்லிட்டீங்க. உங்களுக்கு திருக்குறள் தெரியுமா?
ஆ.
சொல்லுங்க திருக்குறள். திருக்குறள்.
வாய்மை எனப்படுமுடது யாதெனின் யாதொன்று தீமை இல்லாத சொல்லல். நன்றி.
Super super super. இந்தாங்க உங்களுக்கு சூப்பரான ஒரு பபிள்ஸ் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எஸ்.
இது எப்படி யூஸ் பண்றது சொல்லுங்க, பண்ணி காட்டுங்க. ஓகே, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க நீங்க?
Drawing competition.
Okay, drawing காம்படிஷன்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா?
நான் டிராயிங் கிளாஸ் போயிருக்கேன்.
Okay okay, prize win பண்ண சூப்பர் சூப்பர்.
நல்லா டிராயிங் பண்ணிருக்கேன்.
பிரைஸ் வின் பண்ணிட்டீங்களா? பிரைஸ் கொடுத்தாங்களா உங்களுக்கு? பிரைஸ் கொடுத்தாங்களா?
பிரைஸ் இனிமே தான் கொடுப்பாங்க.
இனிமேல் தான் கொடுப்பாங்களா? சரி ஓகே, இருங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நீங்க இங்க துபாயில எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அவ்வளோவா துபாய் வர மாட்டோம். அங்க ஃப்ரெண்ட்ஸை மட்டும் தான் பார்க்க மாட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ்?
பார்ப்போம்.
ஓகே ஓகே, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காக வருவீங்களா? ஓகே, இங்க யூஏஇ ஃபிளாக் இருக்குல்ல, ஃபிளாக்ல எத்தனை கலர்ஸ் இருக்கு?
ஃபோர்.
ஓகே, என்னென்ன கலர்ஸ் இருக்கு சொல்லுங்க.
Black, red, white, green.
Super. இன்னொரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கலாமா? ஓகே, இங்க வந்து எத்தனை எமிரேட்ஸ் இருக்கு?
Seven Emirates.
Okay, என்னென்ன எமிரேட்ஸ் இருக்கு சொல்லுங்க.
Abu Dhabi, Dubai, Ajman, Sharjah, Fujairah, Ras Al Khaimah, Umm Al Quwain.
ah very good very good. Okay, நம்ம யூஏயோட நேஷனல் பேர்டு என்ன?
Falcon.
Okay, very good. National animal என்ன இருக்கீங்க?
Oryx.
Oryx. Very good very good. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
அது கேட்டாச்சு.
ஓகே, நேஷனல் ட்ரீ என்னப்பா இருக்கீங்க?
Ghaf tree.
Super super. கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஏயோட ஃபிளாக் என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு, என்ன நேஷனல் பேர்டுன்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு, நேஷனல் அனிமல் என்ன, நேஷனல் ட்ரீ என்னன்னு எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஓகேங்களா? அவருக்காக அவருக்கு சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாமே கரெக்ட். அவருக்கான இந்த கிஃப்ட்டை நம்ம அவருக்கு கொடுக்குறோம். இந்தாங்க.
Thank you.
ஹாப்பியா? இதை எப்படி யூஸ் பண்ணலாம் சொல்லுங்க, யூஸ் பண்ணி காட்டுங்க. ஹாய், உங்களுக்கு பிடிச்சிருக்கா கிஃப்ட்?
Ah, பபிள்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, ரொம்ப பிடிக்குமா? Super super super.
அதே மாதிரி நானும் சொன்னேன்னா அதுக்கு தான் எனக்கும் கிஃப்ட் கிடைச்சது.
Oh okay.
Okay, tata.